கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த நாள் காலை வேளையிலும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். அனுதினமும் கர்த்தர் அற்புதமாய் நடத்தி வருகிற ஒவ்வொரு பாதைகளுக்காக, வழிகளுக்காக அவருக்கு நன்றி செலுத்துவோம். ஒவ்வொரு புதிய நாளிலும் கர்த்தர் புதிய ஆரம்பத்தை தந்து புதிய வழிகளை திறந்து தருவாராக. எந்தெந்த வாசல்கள் உங்களுக்கு முன்பாக பூட்டப்பட்டிருக்கிறதோ அந்த வாசல்களை கர்த்தர் திறந்து தேவ பிள்ளைகளை சமாதானத்தோடு, சந்தோஷத்தோடு, மகிழ்ச்சியோடு கர்த்தர் வழி நடத்துவார். தேவைகளை கர்த்தர் சந்திப்பார். வெட்கப்பட்ட இடங்களிலே இனி வெட்கப்படாதபடிக்கு கர்த்தர் உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரண்டத்தனையான பலனை தருவாராக என்று இந்த காலை வேளையிலே மனதார வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவ்வண்ணமே நடத்துவாராக. இந்த நாள் காலை வேளையிலும் சற்று நேர சிந்தனைக்கு ஆதாரமாக ஒரு வசனத்தின் ஒரு பகுதியை நான் வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அதனுடைய 29வது அதிகாரம் 22வது வசனத்தின் இரண்டாவது பாகம். ஏசாயா 29:22 இரண்டாவது பாகம். இனி யாக்கோபு வெட்கப்படுவது இல்லை, இனி அவன் முகம் செத்து போவதும் இல்லை. ஆமென். இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை, இனி அவன் முகம் செத்து போவதில்லை. அல்லேலூயா. இனி நீங்கள் வெட்கப்படுவது இல்லை, இனி உங்கள் முகங்கள் சஞ்சலப்படுவது இல்லை. ஆமென். அல்லேலூயா. முகங்கள் எந்த சூழ்நிலையிலும் இனி செத்து போவது இல்லை. ஷேமாகி போகிற அனுபவங்கள் இனி இல்லை. இதுவரை வாழ்க்கையிலே பல நேரங்களில் வெட்கப்பட்ட அனுபவங்கள் வாழ்க்கையில் வந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் இந்த காலை வேளையிலே ஒரு வாக்குத்தத்தமாக தருகிறார். இனி நீங்கள் வெட்கப்பட்ட அதே இடத்துல இனிமே கர்த்தர் வெட்கப்பட வைக்க மாட்டார், வெட்கப்பட விட மாட்டார். ஆமென். அல்லேலூயா. இனி எந்த இடத்துலெல்லாம் முகம் பார்க்க முடியாதபடிக்கு தலை குனிந்து நடந்தீங்களோ அதே இடத்துல இனி உங்கள் முகங்களை கர்த்தர் வெட்கப்படுத்த மாட்டார். ஆமென். எந்த இடத்துல தலை குனிந்தீர்களோ அதே இடத்துல தலை நிமிர்ந்து நடக்கும்படியான நன்மைகள், ஆசீர்வாதங்கள், மன மகிழ்ச்சியை கர்த்தர் இந்த காலை வேளையிலே ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய குடும்பங்களிலும் தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். நாம் விசுவாசத்தோடு கர்த்தருடைய வார்த்தைகளை நம்பும்போது, ஆமென், கர்த்தர் இந்த வாக்குத்தத்தங்களை நம்முடைய வாழ்க்கையிலே வாய்க்க பண்ணுவார், வாய்க்க பண்ணுவார். ஏன்னா வார்த்தைகள், கர்த்தருடைய வார்த்தைகள் எல்லாமே அது விருதாவாக போகாது. கர்த்தர் ஒரு வசனத்தை நமக்கு தருகிறார் என்றால் அந்த வார்த்தை நம்மோடு கூட அது பேசும், நம்மோடு கூட அது பயணிக்கும். அந்த வார்த்தை நம்மை தேற்றும், நம்மை நடத்தும். நம் எந்த நிலைமையில் இருக்கிறோமோ அந்த நிலைமையிலிருந்து நம்மை மாற்றி அமைக்கிறது தான் கர்த்தருடைய வார்த்தை. இந்த உலகத்தில் எத்தனையோ புக்கு நம்ம படிப்போம், எத்தனையோ புக்ஸு, நாவல்ஸு, எது வேணும்னாலும் நீங்கள் படிக்கலாம். ஆனால் ஒரு புக்கில் இருக்கிற வார்த்தை கூட சமாதானத்தை தராது, வெட்கத்தை மாற்றாது, சந்தோஷத்தை தராது, நிம்மதியை தராது. ஆமீன். வாழ்க்கையிலே எந்த ஒரு ஆசீர்வாதமான அனுபவத்தையும் நம்முடைய வாழ்க்கையிலே தராது. ஆனால் பரிசுத்த வேதாகமத்தில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒரு தேவ பிள்ளைக்கு ஒரு நல்ல ஔஷதமாக இருக்கும். ஆமீன். எந்த நேரத்திற்கு எது உங்களுக்கு தேவைப்படுகிறதோ அந்த நேரத்திலே அந்த வார்த்தை நம்மை தேற்றும், நம்மை நடத்தும். ஆமீன். ஹல்லேலூயா. நமக்கு பாதுகாவலாக இருக்கும், நம்மை வெட்கப்படுத்தாதபடி பாதுகாக்கும். ஆமேன். யாக்கோபு இனி வெட்கப்படுவது இல்லை. ஆமேன். அவன் முகம் செத்து போவதும் இல்லை. அன்பான தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் மீட்கப்பட்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும், ஆமேன், ஆவிக்குரிய இஸ்ரவேலராகிய நாம் ஒவ்வொருவரும், ஆமேன், இனி வெட்கப்படுவதில்லை. இதுவரைப்பட்ட வெட்கங்கள், எத்தனையோ இடங்களில் வெட்கங்களை அனுபவித்த இடங்கள் எல்லாருமே வெட்கப்பட்டிருக்கிறோம். யாருமே பெர்ஃபெக்டாக எந்த இடத்துலையும் இருந்தது கிடையாது. ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஈவன் ஒரு கடன் பிரச்சனை வாழ்க்கையில் இருந்தால் கூட அதை நாம் யாரிடத்தில் வாங்கினோமோ அதை ஏற்ற நேரத்தில் கொடுக்க முடியாவிட்டால் அந்த இடத்துல சில நேரங்களில் வெட்கங்கள் வருகிறது. சில ஆசீர்வாதங்கள் தடைப்பட்டு இருந்து அதற்கான நேரங்கள் அதிக காலங்கள் கடந்து போகும்போது அந்த இடத்துல வெட்கப்படுகிற அனுபவங்கள் இருக்கிறதா தேவ பிள்ளைகளே? ஹல்லேலூயா. எல்லாரும் நல்லா படித்திருக்காங்க, எனக்கு அப்பேற்பட்ட ஒரு படிப்பில்லையே என்ற வெட்கம் இருக்கிறதா? ஹல்லேலூயா. ஒரு சரியான வேலை இல்லை, நான் என்னுடைய படிப்புக்கு ஏற்ற ஒரு வேலை இல்லை, அதனால் 4 பேர் நிற்கிற இடத்துல என்னால் போய் அதில் கலந்து கொள்ள முடியலைன்னு ஒரு வெட்கம் இருக்கிறதா உங்களுக்கு? இந்த காலை வேளையில் இந்த வெட்கத்தை கர்த்தர் உங்களை விட்டு மாற்ற விரும்புகிறார். இனி உங்கள் முகங்கள் ஷேமாகி போகாது. ஏன் தெரியுமா? அதே ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே அதனுடைய 44வது அதிகாரம் அதனுடைய 1-2 வசனங்களை பார்த்தீங்கன்னா, இப்போதும் யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலே, கர்த்தர் தெரிந்து கொண்ட தேவ பிள்ளைகளே, யாக்கோபு இஸ்ரவேல் என்று சொல்கிற இடத்துல உங்கள் பெயர்களை போட்டுக்கொள்ளுங்கள், பயப்படாதே. ஆமென். முதல்ல கர்த்தர் சொல்லுகிறதான வார்த்தை, பயப்படாதே. உன்னை உண்டாக்கினவர், உன்னை சிருஷ்டித்தவர், தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவராகிய கர்த்தர் சொல்லுகிறது என்ன தெரியுமா? பயப்படாதே. ஏன் பயப்படாதே? 44:22 உன் மீறுதல்களை மேகத்தை போலவும் உன் பாவங்களை கார் மேகத்தை போலவும் அகற்றிவிட்டேன், என்னிடத்தில் திரும்பு, உன்னை நான் மீட்டு கொண்டேன். ஆமென். ஹல்லேலூயா. ஏன் இனிமே நம்ம முகங்கள் வெட்கப்படாது தெரியுமா? ஏன் இனிமே நாம் சமூகத்தில் வெட்கப்பட கர்த்தர் அனுமதிக்க மாட்டார் தெரியுமா? குடும்பங்களில் கர்த்தர் வெட்கப்பட அனுமதிக்க மாட்டார். ஏன் தெரியுமா? நம்முடைய மீறுதல்கள், நம்முடைய பாவங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் நீக்கிவிட்டார், அகற்றி விட்டார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே பாவம் செய்து மீறுதல்களை செய்யும் போது, கட்டளையை மீறுவது பாவம். தேவ திட்டத்திற்கு விரோதமாக கர்த்தருடைய வார்த்தைக்கு, கர்த்தருடைய கற்பனைகளுக்கு விலகி பாவம் செய்யும் போது அவனுடைய முகரூபம் மாறுபடும். ஒரு குடிகாரனை எடுத்துக்கொண்டீங்கன்னா, எப்போவும் குடித்து வரித்து இருக்கிற ஒரு மனிதன் ஒரு குடும்பங்களில் ஒரு ஃபங்க்ஷன் வரும்போது போய் நிற்க வெட்கப்படுவான், வெட்கப்படுவான். அப்படி தானே வெட்கம் உண்டாகும். ஏன்னா பாவம் ஒரு மனிதனை வெட்கப்படுத்தும். சில ஆசீர்வாத குறைவுகள் சில நேரங்களில் ஒரு மனிதனை வெட்கப்படுத்தும். சில இல்லாய்மைகள், தரித்திரங்கள் சில நேரங்களில் நம்மை வெட்கப்படுத்தும். மற்ற மனிதர்களை விட்டு நம்மை அகன்று வெட்கமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். இதே வெட்கத்தின் நிலைமையிலிருந்து கர்த்தர் இந்த காலை வேளையிலே உங்களை திரும்பும்படியாக சொல்கிறார். ஏன் தெரியுமா? அவர் எல்லாவற்றையும் மன்னித்து விட்டார். பாவங்கள், அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் மேகத்தை போலவும் கார்மேகத்தை போலவும் நம்முடைய மீறுதல்களையும் பாவங்களையும் மீறின காரியங்கள். ஆமீன், ஹல்லேலூயா. இந்த விஷயம் செய்யக்கூடாது என்று தெரியும். ஆமீன். சட்டத்தை மீறுவது பாவம், கட்டளையை மீறுவது பாவம். ஆமீன். இந்த மீறுதல்கள், இன்னொன்று பாவங்கள், செய்யக்கூடாதவற்றை செய்கிறது தான் மீறுதல். இது செய்யக்கூடாது என்று நமக்கு தெரியும். இது செய்தால் பிரச்சனை வரும். இந்த விஷயத்தை இப்போ அரசாங்கத்தில் எடுத்துக்கொண்டோம்னா, ஹெல்மெட் அணியாமல் போகிறது அரசாங்க சட்டத்திற்கு விரோதமானது. அப்போது நமக்கு தெரியும், ஹெல்மெட் வைக்க இல்லைன்னா கண்டிப்பாக பெனால்ட்டி வரும். ஆனால் தெரிந்தும் நம்ம என்ன செய்கிறோம்? அந்த சட்டத்தை மீறினால் போலீஸ்காரன் பிடிக்கும்போது நமக்கு என்ன வருது? பெனால்ட்டி வருகிறது. இதுதான் மீறுதல். தெரிந்தும் அந்த பாவத்தை செய்வது மீறுதல். இன்னொன்று பாவம், நம்ம தெரிந்தே பாவங்களில் அகப்படுவது. இது பாவம் என்று தெரிந்து, சில பாவம் என்று தெரியாமலே அகப்படுகிறாங்க, சிலர் தெரிந்தே பாவம் செய்கிறாங்க. இப்போ மீறுதல்கள் வந்து சட்டத்தை மீறுவது பாவம் என்று சொல்லும்போது கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை நாம் செய்வது, அருவருப்பான காரியங்கள். ஆமீன். வேத புத்தகத்தில் அநேக காரியங்கள் இருக்கிறது. ஆமீன், அல்லேலூயா. சொற்களின் மிகுதியினால் கூட பாவம் இல்லாமற் போகாது என்று பார்க்கிறோம். அதிகமாக பேசணும்னா கூட அதற்குள்ளே பாவம் இருக்கும். ஏதாவது ஒரு வார்த்தைகள், கர்த்தரை வேதனைப்படுத்துகிற வார்த்தைகள், தேவையில்லாத வார்த்தைகள் பேசுகிறது கூட பாவமாக முடியும். நன்மை செய்ய திராணி இருந்தும் நன்மை செய்யாமல் இருக்கிறது கூட பாவம். இப்போது நம்மை சுற்றிலும் இருக்கிற ஜனங்களை, இல்லைன்னா சபையில் இருக்கிறீங்க, ஒரு சபையில் ஒரு அங்கத்தினராக இருக்கிறீங்க, பல தரப்பட்ட மக்கள் வருவாங்க, ஏழைப்பட்ட மக்கள் வருவாங்க, கஷ்டப்படுகிற, நெருக்கப்படுகிற, ஒடுக்கப்படுகிற மக்கள் வருவாங்க. ஒருவேளை நீங்கள் உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள், நன்மைகள் உங்களுக்கு இருக்கலாம். அப்படி இருந்தும் ஏழைப்பட்ட ஜனங்களுக்கு உதவி செய்யாமல் இருப்பது பாவம். ஏன்னா நன்மை செய்ய திராணி இருந்தும் அதை செய்யாமல் இருப்பது கூட பாவம். ஏதோ கொலை செய்கிறது, விபசாரம் செய்கிறது, களவு செய்கிறது, இது மாத்திரமல்ல. வேத புத்தகத்தில் அநேக பாவங்கள் இருக்கிறது. ஹல்லேலூயா. பாவத்தின லிஸ்ட்டை நம்ம எடுத்தோம்னா ஏகப்பட்ட பாவங்கள் இருக்கிறது. ஆமீன். அப்போது கர்த்தர் இன்றைக்கு நம்மை பார்த்து சொல்கிறது, நம்முடைய பாவத்தையும் நம்முடைய மீறுதல்களையும் அவர் அகற்றி விட்டார். இனி அதை கர்த்தர் நினைக்க மாட்டார். நாம் செய்ய வேண்டியது அவருக்கு நேராக நாம் திரும்ப வேண்டும், திரும்ப வேண்டும். ஆமீன். கர்த்தர் என்னுடைய பாவத்தையும் என்னுடைய மீறுதல்களையும் மன்னித்து விட்டார் என்கிறதான நம்பிக்கை நமக்கு வரும்போது நாம் வெட்கப்பட்டு போவது இல்லை. ஆமீன். ஹல்லேலூயா. யாக்கோபு இனி வெட்கப்படுவது இல்லை. ஆமீன். ஹல்லேலூயா. அதே ஏசாயா 45வது அதிகாரம் 17வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, நித்திய ரட்சிப்பினால் ரட்சிக்கப்படுவான் இஸ்ரவேல். நித்திய ரட்சிப்பு கர்த்தரால், நித்திய ரட்சிப்பு கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தர் தந்திருக்கிற ரட்சிப்பு நித்திய ரட்சிப்பு. நித்திய ரட்சிப்புன்னா எவர்லாஸ்டிங் சால்வேஷன். ஆமீன். ஹல்லேலூயா. கடைசி வரைக்கும் கர்த்தர் நம்மை நித்திய ராஜ்யத்தில் சேர்க்கிறது வரைக்கும் நமக்கு ரட்சிப்பை தந்திருக்கிறார். ஒரு மனிதன் ரட்சிக்கப்பட்டான்னா அந்த ரட்சிப்பிலே அவன் நிலை நின்றான் என்றால் அது எவர்லாஸ்டிங் சால்வேஷன். ஆமீன். ஹல்லேலூயா. அந்த ரட்சிப்பை அவன் தவறினான் என்றால் திரும்பவும் அவன் பாவம் செய்ய நேரிடும். ஆமீன். ஹல்லேலூயா. கர்த்தர் அந்த பாவத்தை திருப்பி நினையாதபடிக்கு கர்த்தர் மன்னித்து மேகத்தைப் போலவும் கார்மேகத்தைப் போல அகற்றிவிட்ட பாவத்தை மனிதன் திரும்பவும் செய்யும் போது தான் அந்த ரட்சிப்பை அவன் இழந்து விடுகிறான். ஆமீன். கர்த்தரிடத்திலிருந்து வருகிறதான ஆசீர்வாதங்கள் நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு கர்த்தருடைய முகம் அவனுக்கு முன்பாக மறைக்கப்படுகிறது. ஆமீன். அதுதான் ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகல்ல, கேட்கக்கூடாதபடிக்கு செவி மந்தமாகவில்லை. இன்றைக்கு எத்தனையோ தேவ பிள்ளைகள் ஆவிக்குரிய இஸ்ரவேலராயிருக்கிற நீங்களும் நானும் அநேக விஷயங்களை தேவ சமூகத்தில் கேட்கிறோம். ஏன் அவர் காணாதவர் போல் இருக்கிறார், ஏன் அவருடைய செவி கேட்கப்படலைன்னு நம்ம நினைக்கிறோமா, யோசிக்கிறோமா? நம்முடைய அக்கிரமங்களும் பாவங்களுமே அவருடைய முகத்தை நமக்கு மறைக்கிறது. ஆமீன். ஹல்லேலூயா. ஏதோ சின்ன சின்ன காரியங்கள், இப்போது சொன்னது மாதிரி அதிகமாய் பேசுகிறது, சொற்களின் மிகுதி பாவம். அது மாதிரி நன்மை செய்ய திராணி இருந்து செய்யாமல் இருக்கிறது பாவம். இதெல்லாம் கர்த்தருடைய இந்த காரியங்களை நாம் சீர்படுத்தும் போது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இன்னும் சகோதரனை பகைக்கிறது, மூடனை என்று சொல்கிறது, இதெல்லாம் புதிய ஏற்பாட்டில் பார்த்தோம்னா பயங்கரமான பிரமாணங்கள். சகோதரனை பகைக்கிறவன் மனுஷ கொலைபாதகன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மூடனே என்று சொன்னால் எரி நரகத்துக்கு தப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம எத்தனை தடவை சொல்கிறோம் சகோதரனை, நம்ம சகோதரங்களை பார்த்து மூடனே, மூடனேன்னா உனக்கு அறிவு இல்லையா, உனக்கு என்ன அறிவு இருக்குது, நீ புத்தி இல்லாதவன், ஸ்டூபிட், நீ நான்சென்ஸ், இப்படியெல்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஆனால் வசனம் அதை நியாயம் தீர்க்கிறது, நியாயம் தீர்க்கிறது. ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் சில ஆசீர்வாதங்கள் இன்றைக்கு நமக்கு கிடைக்கவில்லை, தடைப்பட்டு இருக்கிறது என்றால், கர்த்தருடைய முகத்தை மறைக்கிறது என்றால், நம்ம ஈவன் ஒரு சகோதரனை பகைத்தால் கூட அவன் மனித கொலைபாதகனாக மாறுகிறான். கொலை செய்ய வேண்டிய அவசியம் அந்த இடத்துல இல்லை. உன் கூட பிறந்த சகோதரனை நீ பகைத்தால் போதும், காரணமில்லாத பகைகள். ஆமீன். ஹல்லேலூயா. இன்றைக்கு நாம் மனம் திரும்ப வேண்டியது அவசியம். ஆமீன். கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறது நித்திய ரட்சிப்பு. ஆமீன். அந்த ரட்சிப்புக்கு களங்கம் வராதபடிக்கு வழியிலே, பாதைகளிலே, வாழ்க்கை பயணத்திலே இப்பேற்பட்ட அனுபவங்கள் வாழ்க்கையிலே வராதபடிக்கு நம்மை நாம் சுத்தவானாக காத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அப்படி இருந்தால் கண்டிப்பாக எந்த இடத்திலேயும் நாம் வெட்கப்பட்டு போகாதபடி கர்த்தர் நம்மை பாதுகாப்பார். ஆமேன், ஹல்லேலூயா. சின்ன சின்ன விஷயங்கள், ஆமேன், நம்ம பார்வைக்கு இதெல்லாம் சின்ன விஷயங்கள். ஆமேன், ஹல்லேலூயா. இதெல்லாம் நம்ம யோசிக்கிறதே இல்லை. சகோதரனை பகைத்தார் மனுஷ கொலைபாதகன் என்று வாசித்து விடுவோம். அப்போது சகோதரனை பகைத்தால் கர்த்தருடைய பார்வையில் அது மனித கொலைபாதகன், ஒரு கொலையாளி என்கிறதான ஒரு பாவம் நமக்கு பதிவாகிறது. அது மாதிரி சகோதரனை பார்த்து நம்ம மூடனே என்று சொன்னால் அவன் எரி நரகத்துக்கு தப்பானா, அப்போது அவனுக்கு கிடைக்கிறது எரி நரகம். இதெல்லாம் நம்ம யோசிக்கிறோமா? அன்றாட வாழ்க்கையில் நாம் எத்தனை முறை எத்தனை முறை இந்த வார்த்தைகளெல்லாம் வாசிக்கும் போது ரொம்ப பயமாக இருந்தது. ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் நாம் பிரயாசப்பட வேண்டும். கர்த்தருக்கு பிரியமாக நம்முடைய வார்த்தைகள் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் என்பதை நாம் யோசித்து செயல்படுவோம் என்றால் ஒருபோதும் கர்த்தர் நம்மை வெட்கப்பட வைக்க மாட்டார். ஆமீன், ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளை, நாம் ஒவ்வொரு வார்த்தைகளையும் நிதானித்து வாசித்து அந்த வார்த்தையிலே கர்த்தர் என்ன எழுதி வைத்திருக்கிறார், நாம் எப்படி நடக்கணும், எப்படி பேசணும், எது நமக்கு கர்த்தர் வைத்திருக்கிறதான கட்டளைகள், கற்பனைகள், பிரமாணங்கள் என்பவற்றை எல்லாம் நாம் யோசித்து ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு பயந்து நடந்தோம் என்றால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். ஆமேன், ஹல்லேலூயா. ஏசாயா 54:4 பார்த்தோன்னா, கர்த்தர் வெட்கப்படுத்த விட மாட்டார், நம்மை நாணமடைய விட மாட்டார், லட்சை அடைய விட மாட்டார். வெட்கம், நாணம், லட்சை. ஆமென். சில குடும்பங்கள் இதுதான் பயங்கரமான, வெளியே போக முடியாது, ஏதோ ஒரு சூழ்நிலையில் மாட்டியிருப்பாங்க. இல்லை வேணுமென்னு யாருமே மாட்ட மாட்டாங்க. ஏதோ ஒரு சூழ்நிலை நிமித்தமாக சில கடன் பிரச்சனைகள் சில பிள்ளைகளுடைய குடும்பங்களிலே வெட்கமடைய வைத்திருக்கிறது, லட்சை அடைய வைத்திருக்கிறது. 4 பேர் கூட்டத்தில் போய் நிற்க முடியலை. ஏன்னா அவங்களுக்கு வந்ததான அந்த வேதனையான அனுபவங்கள், அது ஒரு ஏதோ ஒரு சூழ்நிலை, ஏதோ அவர்களால் நிற்க முடியாத ஒரு சூழ்நிலையில் அப்பேற்பட்ட அனுபவங்கள் வாழ்க்கையிலே வந்திருக்கலாம். அன்பான தெய்வ பிள்ளைகளை, இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறதான ஒரு வார்த்தை என்னவென்றால், இனி யாக்கோபு வெட்கப்பட்டு போவதில்லை, இனி உங்கள் முகம் செத்த முகமாக இருப்பது இல்லை. ஆமென், ஹல்லேலூயா. இனி முகம் செத்த முகமாக இருக்காது. எந்த இடத்துல தைரியமாக போகும்படியான கிருபையை கர்த்தர் உங்களுக்கு இந்த காலை வேளையிலே தருவார். ஆமென். எந்த இடத்துலலாம் அவமதிக்கப்பட்டீங்களோ, எந்த இடத்துலலாம் வெறுக்கப்பட்டீங்களோ, எந்த இடத்துலலாம் ஒதுக்கி ஒதுக்கி வைத்தாங்களோ, எந்த இடத்துலலாம் தலை குனிந்து சிலவங்களை பார்த்தா தெரியும், ஏதாவது ஒரு திருமண நிகழ்ச்சிகளில் இல்லைன்னா ஏதாவது ஒரு நல்ல சுப காரியங்கள் நடக்கும்போது, ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது அந்த இடத்துல சிலர் ரொம்ப வேதனையோடு தலை குனிந்த அனுபவத்தில் இருப்பாங்க, சிலர் வரவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு வெட்கம், அந்த அளவுக்கு குடும்பங்களிலே வேதனை, சஞ்சலமான அனுபவங்கள், வேதனையான காரியங்கள், ஆசீர்வாத குறைவுகள். இந்த காலை வேளையில் அதெல்லாம் ஒவ்வொரு குடும்பங்களையும் விட்டு கர்த்தர் நீக்குவாராக இயேசுவின் நாமத்தினால. அடைக்கப்பட்டிருக்கிற வாசல்களை கர்த்தர் திறந்து ஆசீர்வாத குறைவுகளை எல்லாம் கர்த்தர் நீக்கி, எந்த ஆசீர்வாதம் தடைப்பட்டிருக்கிறதோ, எந்த வழி உங்களுக்கு முன்பாக அடைக்கப்பட்டு இருக்கிறதோ அந்த வழியை இந்த காலை வேளையில் கர்த்தர் உங்களுக்கு முன்பாக திறக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆமேன். எத்தனை பேரால் விசுவாசிக்க முடியும்? இனி யாக்கோபு வெட்கப்பட்டு போவதில்லை, அவன் முகம் செத்த முகமாய் திரும்புவதும் இல்லை. ஆமேன். விசுவாசிக்க முடிகிறதா தேவ பிள்ளைகளே? எந்த இடத்துல வெட்கம் அனுபவித்தீங்களோ அந்த இடத்திலே கர்த்தர் உங்கள் தலைகளை நிமிர்த்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆமேன். ஹல்லேலூயா. யாக்கோபை குறித்து வேதத்தில் பார்த்தீங்கன்னா ஆதியாகமத்திலிருந்து அதாவது கடைசி வரைக்கும், வெளிப்படுத்தின விசேஷத்திற்கு முந்தின அதிகாரம் வரைக்கும், யூதா வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாக்கோபை குறித்து தான், இஸ்ரவேலை குறித்து தான் முழு வேத புத்தகங்களும் எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியானால் ஆவிக்குரிய இஸ்ரவேலராகிய தெய்வ பிள்ளைகளை நாம் வெட்கப்பட்டு போக என் தேவன் அனுமதிக்கிற தெய்வம் அல்ல. ஆமேன். ஹல்லேலூயா. உன்னை தூரத்திலிருந்து அவர் பார்க்கிற தேவன். ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாக்கோபு சுகித்திருப்பான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 30வது அதிகாரம் 10வது வசனத்திலே அவன் அமர்ந்து சுகித்திருப்பான். ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாக்கோபு திரும்பி வந்து அமர்ந்து சுகித்திருப்பான், அவனை தத்தளிக்க பண்ணுவார் இல்லை. அல்லேலூயா. தத்தளிக்க பண்ணினவங்க எத்தனையோ தடவை உங்களை தத்தளிக்க பண்ணியிருப்பாங்க. சூழ்நிலை நிமித்தமாக சில காரியங்களில் நீங்கள் விழுந்திருப்பீங்க. உலகத்தில் வாழ்கிறது வரை எல்லா மனுஷனுடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகள், கடன்கள், இல்லாய்மைகள், தரித்திரங்கள் எல்லாம் வருவது உண்மைதான். ஆனால் தேவ பிள்ளைகளை இந்த நாளிலே தேவ சமூகத்தில் திரும்புவீங்கன்னா, ஆமேன், உங்கள் பாவங்களையும் உங்கள் மீறுதல்களையும் கர்த்தர் மேகத்தை போலவும் கார் மேகத்தை போல அகற்றி விட்டார். அகற்றி விட்டு விட்டு கர்த்தர் சொல்கிறார், நீ என்னிடமாய் திரும்பு. இதுவரை நீ மனுஷ முகங்களை திரும்பி திரும்பி பார்த்திருப்ப. எங்கே இருந்தெல்லாம் ஒரு ஆதரவு கிடைக்கும், எங்கே இருந்தெல்லாம் எனக்கு ஒரு ஆசீர்வாதம் வராதா? அல்லேலூயா. இந்த இடத்துலிருந்து இவங்க ஒரு கரத்தை நீட்ட மாட்டாங்களா? இந்த இடத்திலிருந்து ஆதரவாக ஒரு கரம் எனக்கு நீட்டப்படாதா? இந்த சொந்த பந்தங்கள் எனக்கு ஆதரவாக தரமாட்டாங்களா? இவங்க அதிக ஆசீர்வாதத்தில் இருக்கிறாங்களே, பெரிய ஒரு உலகத்தில் உலக பிரகாரமான நல்ல ஆசீர்வாதத்தில் இருக்கிறாங்களே, ஐஸ்வர்யத்தில் இருக்கிறாங்களே, இங்கே இருந்து எனக்கு ஒரு கரம் நீட்டப்படாதா என்று உலகத்தை பார்த்ததையெல்லாம் நிறுத்திவிட்டு இந்த காலை வேளையில் உங்கள் முகங்கள் கர்த்தர் பக்கமாய் திரும்பும் என்றால் உங்கள் முகங்கள் செத்த முகமாய் இருக்க கர்த்தர் விட மாட்டார். உங்கள் முகங்கள் ஒருபோதும் ஷேமாக கர்த்தர் விடவே மாட்டார். ஆமேன். ஹல்லேலூயா. என் தேவன் சகலத்தையும் செய்ய வல்லவர். ஆமேன். ஹல்லேலூயா. அவரை நோக்கி பார்த்த முகங்கள் வெட்கப்படலை. நீ உலக மனுஷனை பார்த்தேன்னா நீ வெட்கப்பட்டு போவ, வெட்கப்பட்டு போவ. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ வெட்கப்பட்டு போவ. ஆமேன். ஹல்லேலூயா. ஆனால் கர்த்தரை நோக்கி பார்த்து நான் எந்த அனுபவத்திலும் இருக்கலாம். இந்த காலை வேளையில் தெய்வ பிள்ளைகளை எந்த அனுபவத்திலும் இருக்கலாம். எந்த மனிதனுமே உதவி செய்ய முடியாத ஒரு அனுபவம். இவ்வளவு பெரிய தொகை எனக்கு யாருமே தர முடியாது. ஆனால் கர்த்தர் தர வல்லமை உள்ளவர். இந்த காலை வேளையில விசுவாசிக்க முடிகிறதா? ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தரை மாத்திரம் நோக்கி பாருங்க, அவர் பக்கமாக திரும்புங்க. ஆமென், ஹல்லேலூயா. திரும்புங்க. கர்த்தர் சொல்லுகிற திரும்பு யாக்கோபே, நீ திரும்பு. ஆமென். நான் உன் பாவத்தை அக்கிரமத்தை எல்லாம் மன்னித்து விட்டேன். நீ நினைக்காத நான் பாவி என்று நினைக்காத, என் அக்கிரமத்தினால் தான் இப்பேற்பட்ட பிரச்சனையோ என்று அநேகர் நினைத்து கொண்டிருக்கிறீங்களா? ஹல்லேலூயா. என்னுடைய பாவம் இன்னும் மன்னிக்கப்படவில்லையோ, அதனால தான் கர்த்தர் பூர்ணமாக என்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள், போராட்டங்கள், ஆசீர்வாத குறைவுகள் இருக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கிறீங்களா தேவ பிள்ளைகளை? அது பொல்லாத சத்துரு உங்களுடைய இருதயத்திலே கொண்டு போடுகிறதான ஒரு பயங்கரமான ஒரு கண்ணி என்பதை மறந்துவிட வேண்டாம். ஹல்லேலூயா. கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளை, உனக்கு ஒப்பானவன் யாருமே இல்லை. உங்கள் பார்வைகள் மட்டும் ஹல்லேலூயா கர்த்தர் பக்கம் திரும்பட்டும், திரும்பட்டும். எந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு குறைவாக இருக்கிறதோ, எந்த நன்மை குறைவாக இருக்கிறதோ, ஒரு குழந்தை பாக்கியம் உங்களுக்கு தேவையா? கர்த்தர் பக்கம் திரும்புங்க. ஹாஸ்பிட்டல் பக்கம் திரும்பினது போதும், இருக்கட்டும், இருக்கட்டும். அதனால் நீங்கள் மெடிசன் எடுக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை, அது இருக்கட்டும். அதை நிறுத்தி வைத்து விட்டு கர்த்தர் பக்கம் திரும்புங்க. ஆண்டவரே, நான் எதை செய்ய வேண்டும் ஆண்டவரே? ஹல்லேலூயா. இந்த ஆசீர்வாதம் எனக்கு வேண்டும் கர்த்தாவே, இதனால் நான் வெட்கப்பட்டு இருக்கிறேன், தலை குனிந்து இருக்கிறேன், லச்சை மூடி இருக்கிறது தகப்பனே, இந்த காலை வேளையில் எனக்கு ஒரு அற்புதத்தை செய்ய மாட்டீரா என்று கர்த்தருடைய பக்கம் நீங்கள் திரும்பி அவரை நோக்கி கூப்பிட்டீங்கன்னா அவர் அதை பார்த்து கொண்டு அமைதியாக இருக்கிற தேவன் அல்ல. இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு அற்புதத்தை செய்ய வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஆமேன். யாக்கோபு இனி வெட்கப்படுவது இல்லை, அவன் முகம் இனி செத்து போகிறதும் இல்லை. ஆமேன். எந்த இடத்துல தலை குனிந்தீங்களோ அந்த இடத்துல நீங்களும் வருகிற வருஷத்திலே ஹல்லேலூயா கர்த்தர் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தந்து அந்த ஆசீர்வாதத்தோடு நீங்கள் அந்த இடத்துல தலை நிமிர்ந்து நிற்க கர்த்தர் உதவி செய்வார். ஆமேன். விசுவாசிக்க முடிகிறதா தேவ பிள்ளைகளே? ஆமேன், ஹல்லேலூயா. ஏன்னா கர்த்தர் இஸ்ரவேலின் நடுவில் இருக்கிற தேவன். ஆமேன், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கிற தேவன். ஆமேன். நமக்கு வேறு ஒரு தெய்வம் இல்லை. நாம் தேடி போக எந்த புண்ணிய ஸ்தலங்களும் நமக்கு இல்லை. ஆமேன், ஹல்லேலூயா. நாம் நம்பி இருக்கிற கன்மலை கிறிஸ்து மாத்திரம் எங்கள். ஆமேன், ஹல்லேலூயா. ஆகவே நம்முடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போகாதபடி கர்த்தர் அற்புதங்களை செய்வார். கடைசியாக ஒரு வசனத்தை வாசித்து நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 61வது அதிகாரம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 61வது அதிகாரம் அதனுடைய 7வது வசனத்தை பார்த்தீங்கன்னா, உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக ரெண்டத்தனையாய் பலன் வரும், லட்சைக்கு பதிலாய் தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள், அது நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். அந்த வசனத்தை அப்படியே உங்களை வைத்தே நீங்கள் வாசியுங்கள். ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் எங்கள் வெட்கத்திற்கு பதிலாக, ஆமென், இரண்டத்தனையாக பலன் வரும். லட்சைக்கு பதிலாக எங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவோம். அது நிமித்தம் எங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவோம். நித்திய மகிழ்ச்சி எங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுங்களேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாக்கோபுக்கு மாத்திரமல்ல, கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுக்கும் இதுவரை வெட்கப்பட்டீங்கன்னா ஏன் தெரியுமா? இதுவரை கர்த்தர் அமைதியாக இருக்கிறார். ஒரு ரெண்டத்தனையான பலனை உங்களுக்கு வைத்திருக்கிறார். ஆமென். ஒரு ரெண்டத்தனையான பலன். எல்லாரும் ஒன்று தான் பெற்றிருப்பாங்க, உங்களுக்கு 2 மடங்கு ஆசீர்வாதம். ஆமென், ஹல்லேலூயா. யோபு வெட்கப்பட்டது உண்மைதான், தலை குனிந்தது உண்மைதான். ஒரு சைடு வேதனை, ஒரு பக்கம் எல்லாமே இழந்த வேதனை, ஒரு பக்கம் நண்பர்களுடைய நெருக்குதல், ஒரு பக்கம் மனைவியினுடைய நிந்தனை, ஒரு பக்கம் எல்லாம் இருக்க விட்டு எல்லா நிந்தனைகளையும் எல்லாம் சகித்து ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் முகமாய் திரும்பின யோபு. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் பக்கமாய் திரும்பின யோபுக்கு ரெண்டத்தனையான ஒரு ஆசீர்வாதம் கிடைத்தது. ஆமென், ஹல்லேலூயா. காத்திருக்கிற தேவ பிள்ளைகளே, ஹல்லேலூயா, உபத்திரவங்கள், பாடுகள், வேதனைகள், பரிகாசங்கள் மத்தியிலே, நிந்தைகள், லட்சைகள் மத்தியிலே காத்திருக்கிற தேவ பிள்ளையே, உனக்கு கர்த்தர் வைத்திருக்கிறது ரெண்டத்தனையான ஆசீர்வாதம். ஆமென், ஹல்லேலூயா. எந்த உலகம், எந்த மக்கள் உன்னை பார்த்து சிரித்தாங்களோ, எந்த மக்கள் உன்னை பார்த்து அவமான முகத்தோடு உன்னை ஏளனமாய் பார்த்தார்களோ, அதே இடத்திலே அவர்கள் மத்தியிலே அவர்களை விடவும், ஆமென், ஒரு இரண்டத்தனையான ஆசீர்வாதத்தை உனக்கு கர்த்தர் வைத்திருக்கிறார். உன் லட்சைக்கு பதிலாக ஹல்லேலூயா நீ சந்தோஷப்படுவாய். ஆமென். விசுவாசிக்க முடிகிறதா? இத்தனை நாள் லட்சை அடைந்தீங்களா? ஹல்லேலூயா. எப்படி நான் இந்த இடத்துல போவேன்? எப்படி இந்த இடத்துல போய் உங்க முகத்தை பார்ப்பேன்? இந்த ஃபங்க்ஷனில் நான் எப்படி போவேன்? தைரியமாக போங்க, தைரியமாக போங்க. யாராவது உங்களை பார்த்து கேட்டால் கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று சொல்லுங்க. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவர் என்று தெய்வ பிள்ளைகள் சொல்ல வேண்டும் தைரியமாக. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட தெய்வ பிள்ளைகள் கூனி குறுகி எந்த இடத்துலையுமே தலை காட்டாதபடி வீட்டில் அடங்கி இருக்க வேண்டியவர்கள் அல்ல. ஆமென். எந்த இடத்துல நிந்திக்கிறாங்களோ அந்த இடத்துல அதிகமாக போங்க. ஆமென். கர்த்தர் அந்த இடத்துல உங்கள் முகங்களை வெட்கப்படுத்துகிற தெய்வம் அல்ல. ஆமென். லட்சைக்கு பதிலாக ஒரு சந்தோஷம் உண்டாகும். ஆமென், ஹல்லேலூயா. அது நிமித்தம் தேசத்திலே இரட்டிப்பான சுதந்திரம். ஆமென், ஹல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையிலே, உங்கள் குடும்பத்திலே, உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையிலே ஒரு இரட்டிப்பான சுதந்திரத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். எத்தனை பேர் பெற்றுக்கொள்ள இன்றைக்கு ஆயத்தமாக இருக்கிறீங்க? ஆமென், ஹல்லேலூயா. ஒரு இரட்டிப்பான சுதந்திரம். அது மட்டுமல்ல, நித்திய மகிழ்ச்சி. ஆமென், ஹல்லேலூயா. முதல்ல ஒரு நித்திய ரட்சிப்பு, ஒரு நித்திய ரட்சிப்புக்கு அழைக்கப்பட்ட தேவ பிள்ளைகளே, ஒரு எவர்லாஸ்டிங் சால்வேஷன் உங்கள் வாழ்க்கையில் இருக்குமானால், ஆமென், ஹல்லேலூயா, டபுள் எவர்லாஸ்டிங் ஜாய் என்று ஆங்கில வேதத்தில் நான் பார்க்க முடியும். டபுள், எல்லாத்துலேயும் டபுள். ஆமென், ஹல்லேலூயா. இதுவரை கண்டது அல்ல, இதுவரை பார்த்ததல்ல, இதுவரை கண்ட அவமானங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி இருக்கிறார், மாற்றி இருக்கிறார். யாக்கோபு கர்த்தர் பக்கம் திரும்பினார். எப்போ திரும்பினார் தெரியுமா? ஹல்லேலூயா. தன்னுடைய மாமனார் வீட்டை விட்டு சகல பரிவாரங்களோடு அவன் கடந்து வந்தாலும் அவனுடைய இருதயத்தில் ஒரு சமாதானம் இல்லை, ஒரு சரியான ரட்சிப்பு அவனுடைய வாழ்க்கையில் இல்லை. பெனியேலில் வந்து எல்லாவற்றையும் அக்கறைப்படுத்தினான், எல்லாவற்றையும் அக்கறைப்படுத்தினான். யாப்போக்கு ஆற்றங்கரையில் எல்லாவற்றையும் அக்கறைப்படுத்தி விட்டு தனித்து இருந்த யாக்கோபோடு ஒரு தேவ தூதன் இறங்கி வந்து போராடி அவனை மேற்கொண்ட யாக்கோபு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். தன் பெயரும் மாற்றப்பட்டது. ஆமேன். அப்போதான் இஸ்ரவேல் என்று பெயர் பெற்றது. ஆமேன். ஹல்லேலூயா. அதே இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது தான் கர்த்தருக்கு பெரிய இஸ்ரவேல், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட தேவ ஜனம். ஆமேன். ஹல்லேலூயா. பெத்தேலிலே சொப்பனங்களை கண்ட யாக்கோபு, ஆமேன், பெனியேலிலே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். தேவ பிள்ளைகளே, ஆமேன், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். தரிசனங்கள், சொப்பனங்கள், வாக்குத்தத்தங்கள் கர்த்தர் தந்தது உண்மைதான். எல்லாம் அடுக்கி வைத்துட்டு அப்படியே உட்கார்ந்து இருக்காதுங்க. தனித்து தேவனோடு உறவாடுகிற ஒரு நேரத்தை இன்றிலிருந்து நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. எந்த ஆசீர்வாதம் குறைவு இருக்கிறதோ, எந்த நன்மை குறைவு இருக்கிறதோ, எந்த தேவை உங்களுக்கு முன்பாக இருக்கிறதோ, அந்த இடத்திலே தனித்திருங்க, தனித்திருங்க, தனித்திருங்க. ஆமேன். ஹல்லேலூயா. யாக்கோபுக்கு தெரியும், நான் இப்படி போனேன் என்றால் என்னை என் சகோதரன் கொன்று போடுவான். ஆமேன். நான் என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய மனைவி எல்லாரையும் மொத்தத்திலே கொன்று போடுவான். ஆனால் இப்போ யாக்கோபுக்கு தெரிகிறது, எனக்கு ஒரு சரியான ரட்சிப்பு வேண்டும். நான் செய்த பாவங்கள், நான் செய்த அக்கிரமங்கள் எல்லாம் கர்த்தர் மன்னித்து என்னை அனுப்ப வேண்டும் என்றுதான் ஒரு பெனியேலின் அனுபவத்துக்கு நேராக அவன் வருகிறான். எல்லாவற்றையும் அக்கறைப்படுத்தினான். தேவ பிள்ளைகளை, இந்த காலை வேளையில இப்பேற்பட்ட ஒரு அனுபவத்துக்கு நேராக வாழ்க்கையில கடந்து வாருங்க. கர்த்தர் செய்கிறாரா இல்லையா என்று நீங்கள் பாருங்க, சேலஞ்சு பண்ணி பாருங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். ஏன்னா இந்த வேதம் ஒருபோதும் பொய் சொல்லாது. அல்லாமல் நீங்கள் வாக்குத்தத்தங்களை வாங்கி வைத்து விட்டு, கர்த்தர் எனக்கு இந்த வாக்குத்தத்தத்தை வைத்திருக்கிறார், இன்று முதல் ஆசீர்வதிப்பேன், நிச்சயமாக ஆசீர்வதிப்பேன், ஆமாம் ஆசீர்வதிப்பார். அதற்காக என்ன கிரயம் செலுத்தினீர்கள்? என்ன கிரயம் செலுத்தினீர்கள்? ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தரிடத்திலிருந்து எதையாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் பணத்தை கொடுக்க வேண்டிய தேவையில்லை. தேவ சமூகத்திலே தனித்திருங்க, தனித்திருங்க. தேவ சமூகத்திலே தனித்திருந்து அழுங்க. ஆண்டவரே, இந்த ஆசீர்வாதம் இந்த வருஷத்தில் எனக்கு வேண்டும் ஆண்டவரே, எங்கள் கண்கள் காணணும். எங்களை நிந்தித்தவர்களை, எங்களை அவமதித்தவர்களை, எங்களை லட்சையடைய பண்ணினவர்கள், எங்கள் முகங்களை செத்து போக பண்ணின ஜனங்களுக்கு மத்தியில் இந்த ஆசீர்வாதம் என் வீட்டில் வேணும், என் குடும்பத்தில் வேணும், என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் வேணும் தகப்பனே. ஹல்லேலூயா. ஆண்டவரே, இந்த மலை போன்ற தேவை எனக்கு சந்திக்கப்பட வேண்டும் ஆண்டவரே. அப்பா, நீர் வாக்குத்தத்தம் தந்திருக்கிறீர் ஆண்டவரே. உங்கள் சமூகத்தில் நான் தனித்து இருக்கிறேன். ஒரு யாக்கோபிடத்தில் இறங்கி வந்தது போல என்னுடைய நான் ஜெபிக்கிற இடத்துல நீங்கள் இறங்கி வந்து என்னை ஆசீர்வதிங்க என்று உங்களால் சொல்ல முடியுமா? ஹல்லேலூயா. திருப்புங்க, முகத்தை திருப்புங்க, கர்த்தருக்கு நேராக நீங்கள் திருப்புவீங்கன்னா. ஆமீன். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு நேராக அவர் திரும்புகிற தேவன். ஆமீன். அவர் ஒருபோதும் பார்த்து விட்டு சும்மா இருக்கிறதில்லை. அவர் சொல்லுகிறார், நீ திரும்பு. ஆமீன். ஹல்லேலூயா. என்னிடமாய் திரும்பு. எந்த மனுஷன் சொல்லுவான் இல்லாய்மை இல்லை. ஹல்லேலூயா. எதுவுமே இல்லாமல் கஷ்டத்தில் நெருக்கத்தில் இருக்கும்போது என்கிட்ட வான்னு யாருமே கூப்பிட மாட்டாங்க, யாருமே கூப்பிட மாட்டாங்க. கர்த்தர் கூப்பிடுகிறார், உன் பாவத்தை எல்லாம் மன்னிச்சேன்ப்பா, நீ என்கிட்ட வா, இனி உனக்கு என்ன தேவை இருக்கிறதோ எல்லாவற்றையும் நான் தருவேன். ஆமேன். இந்த காலை வேளையில் எத்தனை பேரால் விசுவாசிக்க முடியும் தெய்வ பிள்ளைகளே? ஹல்லேலூயா. இன்று உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் உங்கள் இதுவரை நீங்கள் அடைந்த வெட்கங்களை எல்லாம் கர்த்தர் மாற்றப் போகிறார். எல்லா முகங்களிலிருந்தும் லட்சையை கர்த்தர் நீக்கி போட விரும்புகிறார்.
ஆமென். கர்த்தர் பக்கம் திரும்ப ஆயத்தமாக இருக்கிறீங்களா? எத்தனை பேர் திரும்ப ஆயத்தமாக இருக்கிறீங்க? அற்புத சாட்சிகளாக நிறுத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார். தனித்து கர்த்தரோடு இருங்க, தனித்து கர்த்தரோடு இருங்க. அல்லேலூயா. யாக்கோபு இனி வெட்கப்படுவது இல்லை. ஆமென். இனி அவன் முகம் செத்து போவதும் இல்லை. ஆமென். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பும் இரக்கமும் கிருபை நிறைந்த நல்ல தகப்பன், இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நல்ல ஆசீர்வாதமான வார்த்தையை தந்தீங்க. இதுவரை வெட்கப்பட்டது போதும் ஆண்டவரே, இனி வெட்கப்பட மாட்டா என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. இனி முகங்கள் செத்து போவதில்லை, இனி லட்சை அடைவது இல்லை என்று சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இந்த வார்த்தை நிறைவேறுவதாக, நிறைவேறுவதாக. இயேசுவின் நாமத்தினால இந்த வார்த்தை நிறைவேறுவதாக தகப்பனே. ஆண்டவரே, வெட்கப்பட்ட இடங்கள், லட்சையடைந்த இடங்களிலே தெய்வ பிள்ளைகள் ஆண்டவரே இன்னும் உம்மண்டையிலே திரும்பட்டும் ஆண்டவரே. அல்லேலூயா. உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கட்டும். ஒரு யாக்கோபை போல ஒரு பெனியேலின் அனுபவத்திற்கு நேராக கடந்து வரட்டும் ஆண்டவரே. தனித்திருக்கட்டும் தகப்பனே. அல்லேலூயா. உமக்கும் அவர்களுக்கும் இருக்கிற தொடர்பு இன்னும் அதிகரிக்கட்டும் அப்பா. கர்த்தரிடத்திலே கேட்டு பெற்றுக்கொள்ளுகிற ஒரு விசுவாச வாழ்க்கையை தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் கட்டளையிடுவீராக. ஆண்டவரே, யார் யார் எந்த அனுபவத்தில் இருக்கிறாங்களோ எல்லாம் உமக்கு தெரியும்ப்பா. இதை கேட்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகளை கர்த்தர் நிறைவாக்குவீராக. இல்லாத ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுப்பீராக ஆண்டவரே. தேவைகளை கர்த்தர் சந்திப்பீராக ஆண்டவரே. இனி இந்த பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு கர்த்தர் அனுகிரகம் செய்வீராக. ஒவ்வொரு குடும்பங்களிலும் கர்த்தர் இறங்கி ஆசீர்வாதத்தை நன்மையும் கட்டளையிடுவீராக அப்பா. ஒவ்வொருவருடைய முகமும் உமக்கு முன்பாக திருப்பப்படட்டும் அப்பா, திரும்பட்டும் ஆண்டவரே. கர்த்தரை நோக்கட்டும் ஆண்டவரே. உலகத்தை பார்த்தது போதும் தகப்பனே, உமக்கு நேராக முகங்கள் திரும்பட்டும். கர்த்தர் அதற்கு உதவி செய்வீராக. இந்த வார்த்தை கர்த்தர் அதிகாரப்படுத்தி இருக்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை வெறுமையாய் திரும்பாதபடி ஒவ்வொரு குடும்பங்களிலே அற்புதங்கள் நடக்கட்டுங்க தாவே. ஆசீர்வதியும், கர்த்தர் மகிமைப்படுவீராக. இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.